எனக்கு தெரியும் நீ விரும்புவது என்னை அல்ல, என் கவிதைகளை என்று. ஆனால் உனக்கு தெரியுமா, உன்னை விரும்புவது என் கவிதைகள் அல்ல, நான் தான் என்று? அவளின் பிற்பகல் தூக்கம் அவளுக்கானது, அதன் கனவுகளோ எனக்கானது. காமம் முடிந்த பின்னும் நிறமாறாமல் தொடரும் காதலுக்கு ஆயுள் அதிகம். நீ இல்லாத கணம் வெறுமையானாலும் உன் நினைவுகள் என்னுள் ஒருமையாகவே பயணிக்கின்றன. இதுவரை உச்சரிக்கப்படாத தமிழ் சொல்லுடன் ஒப்புமைப்படுத்த துடிக்கிறேன் அவளின் அழகை. கொஞ்சம் புதிராகவே இருந்து பாருங்கள், எல்லாவற்றிற்கும் தேடுவார்கள். தெளிவாக இருந்து பாருங்கள், தேவைக்கு மட்டுமே தேடுவார்கள். இதுதான் உலகம். ஆயிரம் கவலைகள் இருப்பினும் அனைத்தும் காணாமல் போய்விடும். உன் ரகசிய பேச்சுகளால் மயங்குகிறேன், உன் பேச்சினால் மட்டுமல்ல, நம் காதல் மூச்சினால். உண்மையான அன்பு சந்தர்ப்பங்களை எதிர்பார்த்து நிற்பதில்லை, மாறாக சந்தர்ப்பங்களை உருவாக்கும் காதலினை வெளிப்படுத்த. நீ தொடும் நேரத்தில் ஊமையாகி போனது வார்த்தைகள் மட்டுமல்ல, நானும் தான். தொலைந்து போன என்னை தேட விளையவில்லை, தேடினாலும் கிடைக்கப் போவதில்லை. நான் விழுந்த உன் கன்னக்குழி ஆழம் எவரும் காணாததால். தன்னிலையறியாது காற்றோடு பறக்கும் பட்டம் போல என்னை அறியாது நான் பறந்தேன் உன் காதலெனும் காற்றினால். எங்கெங்கு சென்றாலும் திரும்பி வரும் பட்டமாய் உன்னிடத்திலே நானும் வருவேன் உன் விழியீர்ப்பு விசையினால். கைகோர்த்து காட்டிய வழியில் நடக்கும் குழந்தையாக உன்னுடன் ஓடிக்கொண்டிருக்கிறேன், உன்னுள் என்னை பார்த்து கொண்டே. விழியும் விழியும் பேசிக்கொள்ளும் இடத்தில் வார்த்தை ஊமையாகிவிடுகிறது. ஊமையானது வார்த்தைகளே அன்றி நமக்குள் எழும் நாணமல்ல. காதலுக்கு நாணத்தை காட்டிலும் சிறந்த முன்மொழி உண்டோ?
உன் விழியெனும் சிறையில் தொலைந்து போன என்னை மீட்டெடுக்க விளையவில்லை. ஆயுள் கைதியாக காலமெல்லாம் சிறைப்பட்டிருப்பேன். அடிமையாக அல்ல, உன்னை ஆட்சி செய்பவனாக. யாரேனும் தொடவிடாது கண்களை காக்கும் இமைபோல பாதுகாத்து நிதம் கொடியில் படர்ந்து பூக்கும் செங்காந்தாள் பூவாய் உனக்காக நான் பூத்திருப்பேன் உன் காதலெனும் காட்டினுள். இந்த கவிதை தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை மறுநாள் இதே போன்று நல்லதொரு கவிதை தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.